ஆரம்பிக்கலாங்களா?
உங்க கூட யார் வந்திருக்கா? யார் வந்திருக்காங்க உங்களுக்கு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
அருள் வணக்கம்.
உட்காருங்க சார்.
ஏய் உட்காரா உட்காரா.
செந்தில் வணக்கம். வணக்கம்.
ஓகே, உட்காருங்க சார்.
ஏய் உட்காருன்றாங்களா?
உட்கார உட்காருனா உட்காந்த பேண்ட் இருக்காங்க, எங்க அம்மா திட்டுவாங்களே.
போட்டனா அப்படியா?
கண்ணாடி கீழே போட்டு பாரு.
கோயம்புத்தூர்ல வந்திருக்காங்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சார். நீங்க சாப்பிட்டீங்களா சார்?
எங்க ஊர்ல இது முதல்ல கேட்போம் எப்பவுமே.
எங்க ஊர்லயும் கேட்போம் சார், அது வழக்கம் தான் சார். அது
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த வரவே இருக்கிறது அன்பா கவனிக்கிறது எல்லா ஊர்லயும் இருக்குதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க ஊர்ல இருக்குதுங்க. எங்க ஊர்ல வந்தா வெளியே போனா சொல்லுவோம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
யார் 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 ஊர்ல சொல்லுவீங்க வந்தோன்னு வெளியே போன்னு? யார் ஊர்லயும் சொல்ல மாட்டேன் சார்.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணீங்க இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு பீஷ்மர்.
கவுண்டமலை.
அது நல்ல படம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பீஷ்மர் படம் பண்ண ரஞ்சித் அவருக்கு எந்த வித்தியாசம் தெரியல. ஆனா கவுண்டமாலியும் படம் பண்ணதுக்கு அப்புறம் பேசின ரஞ்சித் இருக்கார்ல, அவர் டோட்டலா எனக்கு வேற ஆளா தெரிஞ்சார்.
அவன் கிடக்குறான்டா மயிலாண்டி.
ஒரு நம்பிக்கைக்குரிய நண்பனை போல இருந்த ஒரு முகம் அது. ஆனா அந்த முகத்தை நான் வந்து கவுண்டமாலை எடுத்து பேசின ஒரு ரஞ்சித் இருக்கார்ல,
என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணல.
இயல்பா இல்ல நாங்க நினைச்சது வேறயா?
இல்ல, நான் ஒரிஜினலா நீங்க பார்த்த அந்த ரஞ்சித் தான், அந்த அன்பான ரஞ்சித் தான் எப்பவுமே என்னுடைய. இப்போ நான் அப்படிதான்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் ஒரு திரைப்படம் எடுக்கும்போது நிறைய இடங்கள்ல நம்ம வைக்கிற விதையில என்ன வைக்கிறோமோ அதுதான் முளைக்கும்.
ஏன்னா பீஷ்மர் பார்த்து நானே கேட்டேன், பீஷ்மர் நல்லா இருந்தது சார், நீங்க என்ன படம் பண்ணல சார்னு கேட்டேன்.
அதுதான். கண்டிப்பா சார்.
அவன் செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ணா?
அது இப்ப நான் வைத்த விதை ஒண்ணு வளர்ந்த செடி ஒண்ணுன்னு தான் எனக்கே ஒரு பாடமா இருக்கு படம்.
ஓ, நீங்க பாடம் கத்துக்கிட்டீங்க?
பாடம் கத்துக்கிட்டேன் சார்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
மத்தவங்க மட்டும் நமக்கு சேர்த்து பாடம் எடுக்கணும்.
கண்டிப்பா அது ரொம்ப பாடம் கத்துக்கிட்டு அது ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா யாரையாவது காயப்படுத்துறது வந்து அது நிறைய ஃபீல் பண்ணேன்.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
நான் ஒரு பெட்டர் பர்சனா எல்லாத்துக்கூடயும் சரிசமமாக என்ன மாத்திக்கிறதுக்கான ஒரு யூனிவர்சிட்டியா ஃபீல் பண்ணேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.